Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். உடனடியாக எப்படி ஆப்பம் செய்கிறதுன்னு. இது ரொம்ப பஞ்சு போல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆப்பம் செய்கிறதுனா முந்தின நாளே அரிசி ஊற வச்சு அரைச்சி தான் செய்வோம். இது வந்து உடனே செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின மாவு தான். ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ப்ரெட்டு பன்னுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ஈஸ்ட்டு தான், ட்ரை ஈஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது கூட நம்ம ஒரு கப் வேக வச்ச சாதத்தை சேர்க்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி கலந்துருக்கிறேன். சாதாரணமாக ஆப்போனா கொஞ்சம் தண்ணி கலந்து கொஞ்சம் தண்ணியாக தானே இருக்கும். இப்போ வந்து இது கூட ஒரு கப் வந்து சாதம் சேர்த்துக்கிறேன். சாரி, 1/4 கப். உங்களுக்கு சாதம் இல்லைன்னா நீங்கள் அவலை கூட கொஞ்சம் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். 1/4 கப் வந்து சாதம், எல்லார் வீட்லேயும் சாதம் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். சாதம் சேர்த்துருக்கோம், அதெல்லாம் நல்லா மாவாயிடும். நீங்கள் வந்து இதோட கன்சிஸ்டன்சி எப்படின்னா, நம்ம தோசை மாவை விட இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். தெரியும்ல, ஆப்பத்துக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கும். ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மிக்சி ஜாரை கொஞ்சம் அலசி சேர்த்துக்கலாம். இது வந்து சாதாரணமாக ஆப்பத்துக்கு வந்து தண்ணியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இது கூட ஏலக்காவும் சேர்த்துக்கலாம், ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நான் வந்து தேங்காய் பால் தான் இதுக்கு கூட வச்சு சாப்பிட போகிறோம். தேங்காய் பால்லையும் நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணியாக ஆகிடுச்சு, தண்ணியாக இருக்குது. இதை வந்து நான் 2 ஹவர் வந்து அப்படியே விட போகிறேன். அப்படியே ஊறட்டும். 2 ஹவருக்கு அப்புறம் தான் நம்ம ஆப்பம் செய்ய போகிறோம். பாருங்கள், 2 ஹவருக்கு அப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள் மாவு. நீங்கள் 1 ஹவர்லேயே கூட ஆப்பம் செய்யலாம். நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் இருக்கும். ஆனால் 2 ஹவர் கழித்து நீங்கள் சேர்த்து பாருங்கள், ஒரு சாதாரண ஒரு சின்ன புளிப்பு வரும். அதுதான் கரெக்டான பதம். டேஸ்ட்டுக்கு எந்த குறைவும் இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போது இதுலேருந்து ஒரு 2.5 கரண்டி நான் சேர்த்துக்கிறேன். அப்படி சுற்றி விடலாம். உங்களுக்கு ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு தெரியும். ஒரு நிமிஷம் ஆகும் இதுக்கு. மூடி போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஓட்டை ஓட்டையாக. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், வித்தியாசமே தெரியாது. உங்களுக்கு ஈஸ்ட் வாசனை வர மாதிரி இருந்தால் நீங்கள் ஏலக்காய் நல்லா சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடுச்சு. அப்படியே பாருங்கள், அப்படியே நீங்கள் கையிலேயே எடுத்துடலாம். இதை ஈஸியாக வந்துடும். இது வந்து நான்ஸ்டிக் பேன் தான். நீங்கள் இரும்பு கடாய் இருந்தாலும் ஆப்பச்சட்டி இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் அப்படி தான் வரும், அழகாக ஒட்டாமல். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், ஓட்டை ஓட்டையாக பஞ்சு போல் இருக்கும். இன்னொன்று ஊற்றி காட்டுறேன்.
பாருங்கள், இது பூ டிசைன். இது நீங்கள் எப்படி வேணால் ஊற்றலாம், இப்படி தான் செய்யணும்னு இல்லை. பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா நீங்கள் ப்ரௌனாகவும் எடுக்கலாம், இல்லை வெள்ளையாக இருக்கும் போது கூட எடுக்கலாம். இது நல்லா வெந்து வரும், நல்லாயிருக்கும். இது கூட தேங்காய் பால் வச்சு நாங்கள் சாப்பிட்றோம், சூப்பராக இருக்கும் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம வெந்தயம்லாம் எதுவுமே நம்ம சேர்க்கலை. நான் இன்னொரு வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருக்கேன், எப்படி அரிசி ஊற வச்சு எப்படி பாரம்பரியமாக எப்படி நம்ம ஆப்பம் செய்வோம் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அரிசி ஊற வைக்க டைம் இல்லை, அரைக்க டைம் இல்லைன்னா இப்படி அரைக்காமலே இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் செய்து சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.